அவர்கள் இன்றைக்கு கொரோனா காலத்திலே அம்மா உணவகம் அம்மா அவர்களால் கண்டறிந்து அவருடைய சீரிய சிந்தனையிலே உருவானது. எல்லோரும் ஸ்தம்பித்து போய், உலகமே ஸ்தம்பித்து போய்விட்டது. உணவு எங்கேயும் கிடைக்கவில்லை. உடனே அம்மா உணவகத்திலே சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் உணவு இலவசமாக வழங்கினார். எப்படி புரட்சி தலைவர் சத்துணவு திட்டம் தந்தார். இப்ப உங்கள் மத்தியிலே நான் பேசிக் கொண்டிருக்கிற நான் உள்பட இங்கே இருப்பவர்கள் எல்லாம் சத்துணவு சாப்பிட்டவர்கள் தான். எல்லோரும் பள்ளிக்கூடத்திலே சென்றால் அங்கே சத்துணவு சாப்பிடும் தலைவர் புரட்சி தலைவர் உருவாக்கினார்கள். ஏன்னா பசியோடு இருக்கிற போது எப்படி நமக்கு கல்வி கிடைக்கும் என்ற அடிப்படை. இந்த காலை உணவு திட்டம் கூட இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போது சென்னை கார்பரேஷனோடு தனியார் இதனுடைய சமூக சேவையினுடைய இணைந்து அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனாலே அதை வந்தது. இங்கே கூட நம்முடைய வெற்றிவேல் அவர்கள் சொல்வார்கள், நதிநீர் இணைப்பு திட்டம் குறிப்பாக நம்முடைய திருமங்கலம் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதிகளுக்கெல்லாம் குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் நீர் பற்றாக்குறை இல்லாமல் கிடைக்க வேண்டும் என்பதிலே அதிக கவனம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மேற்கொண்டார். நம்முடைய நடந்தாய்வாடி காவிரி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், முல்லை பெரியாறிலே புதிய அணை கட்டாமல் நாம் இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல தீர்ப்பை வாங்கி கொடுத்தார். காவேரியிலே அம்மா அவர்கள் தீர்ப்பை வாங்கி கொடுத்தார். ஒரு சட்ட போராட்டம் நடத்தினார். இன்றைக்கு நம்முடைய காவேரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவித்தார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த செய்தி தான். இப்போது நடைமுறையில என்ன சிரமம் இருக்கிறது? எட்டாண்டு காலம் அம்மா அரசு இருக்கும் போது மின்சார கட்டணம் நம்ம உயர்த்தல, மத்திய அரசு நமக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. ஆனா எடப்பாடியார் என்ன செஞ்சு சொன்னார்? ஒரு சாமானியர் அடிப்படையில இந்த மின்சார கட்டணம் உயர்த்தினால் அவர்கள் தலையில சுமை ஏற்படுகிற போது அவர்கள் எப்படி அதை சமாளிப்பார்கள்? மத்திய அரசு எந்த அழுத்தம் வேண்டுமானாலும் கொடுக்கட்டும், ஆனால் நாம் அதை ஏற்றக்கூடாது என்று எட்டாண்டு காலம் ஏற்றாத மின்சார கட்டணத்திற்கு அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் போராட்டம் நடத்தினார். இன்னைக்கு முதலமைச்சராக வந்தவுடனே நாலு மாதத்து நான்கு வருடத்தில் நான்கு முறை சட்ட இன்றைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டார். சட்டமன்றத்தில் கேட்டால் பதில் இல்லை. இப்ப கூட பாருங்க, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சம்பளம் ஆறு மாசமா நிலுவையில இருந்தது. நாங்க போற இடத்துலலாம் எங்களுடைய சகோதரிகள் எங்க இடத்துல சொல்லுவாங்க, நாங்க எடப்பாடியார்கிட்ட சொல்றோம். இப்போ முப்பத்தி எட்டு எம்பி வச்சிருக்கிறீங்க, நாடாளுமன்றத்துல ஸ்தம்பிச்சு போக வேண்டாமா? ஆறு மாசம் சம்பளம் இல்லைன்னா இந்த தாய்மார்கள் என்ன செய்வாங்க? உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், நான் இது வந்து பெருமையா சாதனையா சொல்லல. கொரோனா காலத்துல உலகமே ஸ்தம்பித்து போயிருக்கிற போது இந்த அன்னை தமிழ்நாட்டிலே நூறு நாள் வேலை வாய்ப்பு சம்பளம் தடைபடாமல் கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். அப்ப எடப்பாடியார கொடுக்க முடிஞ்சது, ஏன் ஸ்டாலினால கொடுக்க முடியல?
இப்ப முதலமைச்சர் அதிகாரம் ஸ்டாலினுக்கு தெரியுதா தெரியலையா? அவர் என்ன செஞ்சிருக்கணும்? டெல்லியிலிருந்து எப்போது வேண்டுமானாலும் வரட்டும். உடனே மாண்புமிகு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களை அழைத்து, மாண்புமிகு நம்முடைய உதயச்சந்திரன் நம்முடைய நிதி செயலாளர் ஐஏஎஸ் அவர் மதுரை கலெக்டரா இருந்தாரு, அவரை அழைச்சு, என்னப்பா ஆறு மாசம் சம்பளம் வரல, எப்படி அவங்க சமாளிப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, உடனே ஒரு கோப்பை தயார் செய்யுங்கள், அதில் நான் கையெழுத்திடுகிறேன், உடனே அதற்கான நிதியை விடுவீங்கள், டெல்லியிலிருந்து வரும்போது நம்ம அதை சரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொல்லலை. ஏன்னா மக்கள் மீது அக்கறை இல்லை. ஆனால் எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி இடத்துல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாராளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மதிநுட்பத்தோடு என்ன செய்தார்? தலைநகர் டெல்லி செல்லுகிற போது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை சந்திக்கிற போது, எங்கள் தமிழ்நாட்டுக்கான கோரிக்கையை உங்களிடத்திலே கொடுக்கிறேன், எங்களுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நிலுவையில் இருக்கக்கூடிய நிதியை விடுவிக்க வேண்டும், கல்வியிலே நிலுவையில் இருக்கக்கூடிய நிதியை விடுவிக்க வேண்டும், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான நிதியை விடுவிக்க வேண்டும், வெள்ள நிவாரணத்திற்கான நிலுவை நிதியை விடுவிக்க வேண்டும், சமூக நீதி காப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும், இதற்கெல்லாம் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும், உத்தரவிட வேண்டும் என்று கேட்டதற்கு பிறகுதான், இதை நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை என் அன்புக்குரியவர்களே, எப்படி எதிர்கட்சியாக இருக்கிற போது கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கூட்டணி கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியிடத்திலே ஆளுகிற கட்சியாக இருக்கிற திமுக செய்ய முடியாததை, செய்ய தவறியதை, செய்ய விட்டதை இன்றைக்கு மூன்று நாம் வைத்த கோரிக்கைகள், எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக வைத்த கோரிக்கைகளில் முதல் கோரிக்கை இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அமைச்சரவையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்கான நிதிக்கு இன்றைக்கு உத்தரவு விடப்பட்டிருக்கிறது. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாறு கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்காக உழைக்கிற கட்சி. இது தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, இது அதிகாரத்துக்காக உருவாக்கிய கட்சி அல்ல. இதுல எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும் அதிகாரத்துக்காக அல்ல, மக்களுக்கு சேவை செய்கிற இங்க இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் எம்ஜிஆரை பார்த்து, புரட்சி தலைவர் அம்மாவை பார்த்து, எடப்பாடியாரை பார்த்து இந்த இயக்கத்தை இன்றைக்கும் ஆணி வேறாக நின்று இந்த இயக்கத்தை ஆழ மரமாக காத்து கொண்டிருக்கிற தியாகத்தினுடைய தொண்டர்கள் நிறைந்திருக்கிற கட்சி. எத்தனை சோதனை அத்தனையும் தாண்டி இருக்கு.